எத்தனை பீஸ் இருக்குன்னு ஃபஸ்ட் பார்ப்போமா? இது வந்து சிக்கன்லேயே போடுற பீஸ் தான். 1 2, அவ்வளோதானா? பரவாயில்ல. 2 3, அப்பா என்ன அதெல்லாம் 3. ஓகே நம்ம 3 இருக்குது. சரி, இப்போ நம்ம இதில் உள்ள கறியை பார்ப்போம். இதுதான் ஒன்று பெருசாக கறிலாம் நல்லா ஜூஸியாக இருக்குது. இப்படி தனித்தனியாக உடையுது நம்ம. ஓகேவா? இப்போ இந்த கறியை தூக்கி இதில் வைத்தோம். வெங்காயத்தை கொஞ்சம் அள்ளுறோம், அதையும் இதில் வைத்தோம். அப்புறம் இந்த பிரியாணி வச்சு மூடுறோம். மூடி அப்படி எடுத்து பார்த்தோம்னா பயமாக இருக்கும். சாப்பிடுமா? First bite. வணக்கம் நண்பர்களே, welcome back Mallika TV channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா பிரியாணி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ பிரியாணி கூட நம்ம வந்து வீட்டில் வச்ச காளான் தொக்கு, இயற்கை காளான், அதாவது மில்லுகளில் கிடைக்கும் அந்த இயற்கை காளானும் பிரியாணியும் சாப்பிட வரோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி விடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணாங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம் நண்பர்களே. நண்பர்களே வாங்க, நம்ம வாங்கிட்டு வந்த பிரியாணி இருக்குது. அப்புறம் எங்கள் வீட்டில் செஞ்ச காளான் கிரேவி இருக்குது. எப்படி சூப்பராக இருக்குதுல. இது வந்து இயற்கை காளாங்க, மழை பெஞ்சால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ எங்கள் அம்மா நேற்று நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்க, அதைத்தான் நம்ம சாப்பிட போகிறோம். பிரியாணி கூட இதை வச்சு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கு பற்றிலாம் வேறு லெவலில் இருக்கலாம். இந்த பிரியாணி வந்து சாயர்புரத்தில் வாங்கின இன்னைக்கு. நல்ல கனவாக தான் இருக்குது. இது கூட சால்னா கொடுத்துருக்காங்க. ஓகே, இருக்கட்டும். ஓப்பன் பண்ணிடுமா? ஓப்பன் பண்ணுறது தான் சுகமே சுகமாக இருக்கும். வேறு லெவல். அப்பா, இவங்க வந்து கவரில் தான் கட்டியிருக்காங்க. அடாடா, சீரக சம்பா பிரியாணி வேறு லெவல் பாருங்க. இங்கே பாருங்க, வெங்காயத்தை உருட்டி வச்சுருக்காங்க. ஸோ கவரில் வச்சு வாழை இலையில வச்சா கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். பிரியாணி நல்லா குழஞ்சி போயிருக்கும் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். இது ஃபுல்லாக கறியாக இருக்கும் நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ நம்ம பிரியாணி சாப்பிட வேண்டிய நேரம் வந்துட்டு வெங்காயம் இருக்குது, இந்த சைடு சால்னா இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? ஓகே, இப்போ வெறும் பிரியாணி வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். எத்தனை பீஸ் இருக்குன்னு ஃபஸ்ட் பார்ப்போமா? இது வந்து சிக்கன்லேயே போடுற பீஸ் தான். 1 2, அவ்வளோதானா? பரவாயில்ல. 2 3, அப்பா என்ன அதெல்லாம் 3.
ஓகே நண்பர்களே, 3 இருக்குது. சரி, இப்போ நம்ம பிரியாணி டேஸ்ட் பண்ணுறோம். 3 பீஸ் பிரியாணி ப்ளஸ் வெங்காயம். பிரியாணி டேஸ்ட் பண்ணோமா? ஃபஸ்ட்டு பிரியாணி டேஸ்ட் பண்ணோம். பிரியாணி பார்த்தீங்கன்னா சீரக சம்பா பிரியாணி தான். கொஞ்சம் குழஞ்சிருக்கு, மற்றபடி ஆயில் அவ்வளோ இல்லை. சாப்பிடுமா? டேஸ்ட் ஃபர்ஸ்ட் பாய் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் லைட்டான பிரியாணி தான். ஓஹோன்னு சொல்லலாம், ஆஹோன்னு சொல்லலாம். குழஞ்சி போச்சு. இது பாருங்க, நல்லா குழஞ்சிருக்கும். நல்லா குழந்தைங்க கூட சாப்பிடலாம். பல்படாமல் சாப்பிடணும்னா அந்த மாதிரி குழஞ்ச பிரியாணி சாப்பிடுங்க. சாப்பிடுமா? சூப்பர், வேற லெவல், நல்லாவே இருக்குது. அப்புறம் இதில் உள்ள கறியை பார்ப்போம். இதுதான் ஒன்று பெருசாக கறிலாம் நல்லா ஜூஸியாக இருக்குது. இப்படி தனித்தனியாக உடையுது நம்ம. ஓகேவா? இப்போ இந்த கறியை தூக்கி இதில் வைத்தோம். வெங்காயத்தை கொஞ்சம் அள்ளுறோம், அதையும் இதில் வைத்தோம். அப்புறம் அந்த பிரியாணி வச்சு மூடுறோம். மூடி அப்படி எடுத்து பார்த்தோம்னா பயமாக இருக்கும். சாப்பிடுமா? ஃபர்ஸ்ட் பைட். நல்லா லைட் காரமாக இருக்குது. கறியும் சூப்பராக இருக்குது. நம்ம சூப்பர் பிரியாணி. ஓகே, வேறு அப்படியே உழுது பற்றிலாம் சூப்பராக இருக்கும். நெஞ்சு கறி தான் போட்டிருக்காங்க. இந்த தோலோடு போட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கலாம். சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ தான் நம்ம காளான், நம்ம வீட்டில் உள்ள காளான் இருக்கும். இது எப்படி வரும்? காளான் தொக்கு கையில் எடுத்து நக்குங்கிற மாதிரி அதே இயற்கை காளான் அழகு அழகுதான். கொஞ்சம் எடுத்து சூப்பராக இருக்கலாம். இந்த ஓரத்தில் அப்படியே இருக்கும், ஓரத்தில் வச்சு இப்போ இந்த காளானை பாருங்களேன், அப்படியே மாட்டுக்கறி மாதிரி இல்லை பன்னிக்கறி மாதிரி இருக்கும். ஆயிலாக இருக்கா? அதை இந்த பிரியாணி கூட வச்சு கூட கொஞ்சம் அப்படி தொக்கையும் உள்ள வச்சு நல்லா பிரட்டி சாப்பிட்டு பார்ப்போம். பிரியாணி காளான். ஐயோ, காளானுக்கு இருக்கும் வேற லெவலில் இருக்குமாங்க, சூப்பராக இருக்கும். செம்ம ஃப்ளேவர். வாவ், இந்த வரேன். இப்போ காளானை கொஞ்சம் எடுத்து வைக்கும். இந்த பீஸ் இருக்குல்ல, பீஸில் உள்ள கறியை கொஞ்சம் பிச்சு அதையும் வச்சு கொஞ்சம் வெங்காயத்தையும் எடுத்து வைக்கும். இந்த வாட்டி பெரிய பீஸ், வாயை பத்தாதுன்னு நினைக்கிறேன். அதுமா அப்பா, செம்ம சூப்பருங்க. காளானுக்கும் தொக்குக்கும், காளான் தொக்கு கையில் எடுத்து நக்குங்கிற மாதிரி இருக்கு. மசாலா எப்படி இருக்கு? இதுக்கும் இந்த பிரியாணிக்கும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் இந்த காளான் மழை நேரங்களில் கிடைச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. ஓகேவா? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், வேற லெவல். ஓகே, இப்போ சால்னா ஊற்றி டெஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துட்டு சாப்பிடுவோமா? சால்னா ஒரு நிமிஷம் இருங்க நண்பர்களே. அவுத்தாச்சு, ஒரு வழியை அவுத்துட்டேன். இதையும் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா இது வந்து புரோட்டா சால்னா தான். சாயர்பத்தில் மட்டும் சால்னா ஒரிஜினல் மட்டனில் சாப்பிடணும்னா நம்ம சாயர்பத்தில் வந்து சாப்பிட்டு வருவோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் மட்டன். ஸோ அந்த சால்னாவை நல்லா பிணைஞ்சு இது எப்படின்னு பார்த்துருவோமா? வாவ், மட்டன் வாசம் குலை நாசங்கிற மாதிரி அந்த அளவுக்கு மட்டன் வாயில் ஒட்டு இந்த வாரம் சூப்பருங்க. என்ன கணம் என்ன கணம். இந்த கறியும் உள்ள வச்சு இந்த வெங்காயத்தையும் கொஞ்சம் அள்ளி இப்படி போட்டு இந்த காளான் இருக்கும், காளானையும் உள்ள வச்சு அப்படியே பேக் பண்ணி எடுத்து சாப்பிட்றோம் இல்லையா? கறி தான் கொஞ்சம் முத்தின கோழி போல், சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே நண்பர்களே, நம்ம கடைசியாக சாப்பிட்டு முடிச்சிருவோம். இப்போ இந்த தொக்கை கொஞ்சம் அள்ளி வச்சு அப்பா அப்படி வச்சு தொக்கு சரியான உரப்பு. பிரியாணி வேறு லெவல். பிரியாணி வந்து சால்ட்டாக இருந்துச்சு, இது வந்து கொஞ்சம் உரப்பாக இருக்கிறதுனால அப்படி பிணைஞ்சு வாவ். சாப்பிடும்போது எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த படப்புச்சோறு அந்த மாதிரி இருக்கும்.
வேறு லெவல் உங்களுக்கு. ஓகே, அவ்வளோதான். இந்த பிரியாணியோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 70 ரூபா தான். 70 ரூபாய்க்கு இவ்வளோ பீஸ் போட்டு அருமையாக போட்டிருக்காங்க சாயல்பட்டில். நானும் என்னமோ நினச்சேன், சூப்பராக தான் இருந்துச்சு. என்ன பிரியாணி கொஞ்சம் குழஞ்சி போயிடுச்சு, கறி கொஞ்சம் முத்தின கறி மாதிரி. மற்றபடி சூப்பர், வேறு லெவல். நம்ம காளான் வந்து அதுக்கு மேலே இருக்குது, இறைச்சி கறியோட பயங்கரமாக இருக்குது. அது வேறு சூப்பராக இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த வாரம் சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி வேறு லெவல், எல்லாமே சூப்பர் சூப்பர். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி. ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவை சந்திப்போம். பாய்.